Batticaloa பூநொச்சிமுனை தெற்கு பச்சை வீட்டு திட்ட பகுதியில் வீதியோரமாகவிருந்த வடிகானிலிருந்து கைக்குண்டொன்று இருப்பதை அந்த பகுதி மக்கள் நேற்றிரவு அவதானித்துள்ளனர். போலீசார், விசேட அதிரடிப்படையினர், ராணுவத்தினர் சம்பவ இடத்துக்கு விரைந்ததுடன் மட்டக்களப்பு தடயவியல் போலீசாரும் குறித்த பகுதிக்கு சென்றிருந்தனர். கைக்குண்டின் மேற்பாகம் அகற்றப்பட்டு வெடிக்காத நிலையில் காணப்பட்டமையினால் உடனடியாக குறித்த இடத்திலேயே கைக்குண்டு வெடிக்க வைக்கப்பட்டது.
எனது பிள்ளைகள் விளையாட்டுக்கிற டைமில் அவங்க கண்டிருக்காங்க. உடனே அவங்க தகவல் ஒன்று கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தாங்க.
எங்களுக்கு ஒரு பயமாக கிடக்கு. பிள்ளைகளை வச்சு எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. நேற்றைய சம்பவத்தில் நினைச்சாலும் எங்களுக்கு பயம். ஏனென்றால் அதில் தூக்கிட்டு வந்து காட்டியிருந்தால் அதில் நிலைமை என்ன?
இதனிடையே கைக்குண்டு கண்டெடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து சுமார் 75 மீட்டர் தொலைவில் மற்றுமொரு வெடிப்புச் சம்பவம் ஒன்று கடந்த 15ஆம் தேதி பதிவானது. வீடொன்றின் கூரை மீது குறித்த வெடிபொருள் வெடித்துள்ளதுடன் இதனால் பாரிய சேதங்கள் ஏதும் ஏற்படவில்லை என காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர்.
நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 8:35 மணி அளவு சத்தம் ஒன்று அடிச்சு வெளியே வந்து பிள்ளையெல்லாம் மொழி கொடுத்துன்னு பார்த்தேன். நெருப்பு மேலே நெருப்பு இது விழுந்துச்சு. இது மாதிரி நடக்காது. இது நாங்களும் அதில் ஒரு 20 வருஷத்துக்கிட்டே இருக்கோம்.
சம்பவ இடத்துக்கு மட்டக்களப்பு தடயவியல் போலீசார் சென்றிருந்த நிலையில் இதன்போது சிதறிய சிறுதுண்டுகள் கண்டெடுக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த வெடிபொருள் தொடர்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மேலும் கூறினார்.